மலைங்கிறதுல ரொம்ப தண்ணி வசதி இல்லாம வந்ததுல இருந்து நாங்க அந்த பகுதியில இருந்து வந்து எனக்கு இந்த பக்கம் பாக்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
குறைவுங்க.
ஐயாவெல்லாம் பார்த்ததுல பயங்கர சந்தோஷம். வீராடபுரம் விவசாய உற்பத்தியாளர் நிறுவனத்துல தான் என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தாங்க.
உழவர்
ஏன்னா ஐயாவுக்கு எனக்கு அறிமுகம் போன வாரம் தான் கிடைச்சதுங்க. அது ரொம்ப சந்தோஷப்படுறேன் அதை பார்த்துட்டு. இப்ப நான் என்னோட பேர் சுகந்தி, நான் முளனூர்ல இருந்து வரேன் சார். நான் வந்து முருங்கையில இருந்து முளனூர் முருங்கையில இருந்து ஆயில் எடுத்துட்டு அதை நான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப ஐயா எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அரிசி நம்ம பண்ணலாம், நிச்சயமா அரிசி பண்ணலாம். இப்ப 55 ரகம் 142 ரகம் ரெண்டுமே எனக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குது. ஏன்னா பாசுமதிங்கிறது இது வரைக்கும் ஒரிஜினலா என்ன சுவைன்னே நமக்கு தெரியாது. ஒருத்தர் விளைவிச்சு கொடுக்குறாங்க, நம்ம அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம மண்ணுல இருந்து எடுத்து முத முதல்ல சாப்பிடுறப்ப முத முதல்ல நம்ம பிறந்த குழந்தை கையில வாங்குற மாதிரி அந்த அரிசி சாப்பிட்டு பாக்குறப்ப அது ஒரு ருசி தெரியுங்க சார். விளைவிச்சு எங்களுக்குலாம் கொடுங்க சார், நாங்க டேஸ்ட் பண்ணி பாக்குறோம். அதனால உண்மைங்க. அதனால அதை கண்டிப்பா நம்ம ஏற்றுமதி பண்ண முடியும். இது வரைக்கும் பாசுமதி ரகத்துக்கு எல்லா ரகத்துக்குமே இப்ப கனடாவில எல்லாம் பாத்தீங்கன்னா சார் சொன்ன மாதிரி இங்க இருந்து படிக்கிற போற குழந்தைங்க ஒரு 2 கிலோ 3 கிலோ அரிசி பையில எடுத்துட்டு போறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு வேணுமேட்டு அதையும் ஏர்போர்ட்ல அது இதுன்னு அந்த இதுல போய் எடுத்துடுறாங்க. அதனால அரிசிகளுக்கு எப்பவுமே ஒரு பெரிய வரவேற்பு வெளிநாடுகள்ல இருக்கு. அது நம்ம ரகங்களுக்கு எப்பவுமே இருக்குது. நான் ஆர்கானிக் ஆர்கானிக்ல எதுவும் இல்லைங்க சார். அவங்களுக்கு என்னன்னா உணவுங்கிறது இது வரைக்கும் ஒரு சரியான பாதையில அவங்களுக்கு இல்ல. ஏதோ சமைக்கிறாங்க, சாப்பிடுறாங்க, வெஜிடபிள் காய்கறிகளை மட்டுமே நம்பிதான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிச்சயமா அரிசி ஐயா சொல்லியிருக்காங்க, கூடுமான வரைக்கும் விவசாய சங்கம் எல்லாம் அமைச்சு சேர்ந்து நாங்க அதை பண்ணலாம் அப்படின்னு தான் இருக்கோங்க சார். நானு இப்போ அந்த இந்த பாசுமதி ரகத்தை பத்தி நம்ம ஸ்பெஷலா சொல்றப்போ இப்போ உங்களுக்கு எல்லாத்த காட்டிலும் எப்பவுமே விலை அதிகமா விற்கும். அது உங்களுக்கு வாங்குறதுக்கே உங்களுக்கு வருஷத்துக்கு 4 வாட்டி 5 வாட்டி மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்ம சமைச்சிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுல இருந்து ஒரு பொருளை எடுத்து அதிகமா சமைக்கணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கணும். வாங்காம நம்ம கையில இருந்து எடுக்கிறப்பதான் நம்ம கொஞ்சம் கூடுதலா போட்டு சமைக்க முடியும். கண்டிப்பா அதை எல்லாருமே நீங்க உற்பத்தி பண்ணலாம். நீங்களும் உற்பத்தி பண்ணீங்கன்னா நாங்களும் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கோம் சார். வாங்குறதுக்கு ரெடியா இருக்கோம், சாப்பிடுறதுக்கு ரெடியா இருக்கோம், எக்ஸ்போர்ட் பண்றதுக்கும் ரெடியா இருக்கோம்.
வாங்கிறதுக்கு ரெடியாக சொல்றீங்க, ரேட்டு கொடுக்கணும்ல.
நிச்சயமா கண்டிப்பா சார். ரேட்
மறுபடியும் அதே பதவி வேண்டாம்,
இல்ல இல்ல சார், நல்ல விலை கொடுத்து வாங்குறது எல்லாத்துக்கும் ஆசை. கண்டிப்பாங்க, நிச்சயமா.
விவசாயிகளும் மேலே வரணும்ல.
நான் ஆக்சுவலா நாங்களும் அந்த பக்கம் இருந்து கேட்டுட்டு இருக்கோம் சார், அதான் முறையா இருந்திருக்கும். அப்ப மேம் உங்களெல்லாம் பார்த்ததுல பயங்கர சந்தோஷம். ஏன்னா உங்க காலேஜ்ல 2 சர்டிபிகேட் போட்டு பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஹெர்பலுக்கும் பண்ணேன், முருங்கைக்கும் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் நான் வெளியே வந்ததுங்க. அதனால உங்களெல்லாம் பார்த்ததுல பயங்கர சந்தோஷம். கண்டிப்பா ஏற்றுமதி எல்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னா மதிப்பு கூட்டு பொருள் பண்ணினா மட்டும்தான் ஒரு விவசாயி மேல வர முடியும். நம்ம திரும்ப திரும்ப நம்ம பொருளை நம்மளே வர எல்லாரும் பொதுவான இடத்துல ஒரு பொருள் உற்பத்தி அதிகமாகறப்ப அது விலை கிடைக்கிறது நமக்கு. அதை நம்ம இன்னொரு பொருளா மாற்றி விற்கிறப்ப கண்டிப்பா அதுக்கான விலை நமக்கு நிச்சயமா கிடைக்கும். மதிப்பு கூட்டு பொருள் பண்றதுக்கு மேம் அவங்களெல்லாம் நம்ம நல்லா இது பண்ணலாம். நானும் அதுல இருந்து வந்த 2019க்கு அப்புறம் தான் நான் விவசாயத்துக்கு முன்னே வந்தது.
ம்.
அதை மாற்று பொருளா நான் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சதும் கூட. அதனால நிச்சயமா இந்த அரிசி ரகங்களை கண்டிப்பா எக்ஸ்போர்ட் பண்ணுவோங்க சார்.
ம்.
பெரிய அளவுல நம்மளாம் வளர்ந்து வரணும். நன்றி.